பொள்ளாச்சி நாடாளுமன்ற திமுக வேட்பாளருக்கு வாட்ஸ்அப் பதிவு. குறிச்சி திமுக பாக முகவர் திமுக வேட்பாளருக்கு வாட்ஸ்அப் மூலம் புகார் ஒன்று அனுப்பியுள்ளாராம். குறிச்சி வடக்கு பகுதி 94வது டிவிஷனைச் சேர்ந்த பாக முகவர் ஒருவர் எழுதியுள்ள அந்த கடிதத்தில், அண்ணா, எலெக்ஷன் டைம்ல உங்களுக்கு நான் பதிவு போட்டால் காசுக்காக பதிவு போடுறாங்கன்னு நினைப்பாங்க. அதனால்தான் எலெக்ஷன் முடிந்து அனுப்பியுள்ளேன். எல்லாத்தோட மனநிலை அதுதான். அதனால தான் எலெக்ஷன் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த பதிவு போடுகிறேன் அண்ணா. நீங்கள் விசாரணை பண்ணி பார்த்துக்கோங்க. பிஎல்டு முகவர்களுக்கு மொத்தம் 4 ரவுண்டு பணம் அனுப்பியுள்ளீங்கண்ணா. பூச்சி முருகன் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு பணம் கொடுத்தது மட்டும்தான் பிஎல்டுக்கு வந்தது. மீதி எந்த ரவுண்டுக்கும் பணம் வரலைங்க. கடைசி ரவுண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் நைட் கூட பூத்துக்குள்ளே போகிறவங்களுக்கு மட்டும் 1500 ரூபாய் கொடுத்தாங்கண்ணா. அதுபோக என் பாகத்தில் மக்களுக்கு கொடுக்க ஒதுக்கியது 3.75 லட்சம், எனக்கு கொடுத்தது 3.25 லட்சம். அவர்கள் என்னிடம் 3.75 லட்சம் கொடுத்ததாக கையெழுத்து கேட்டனர். 3.75 லட்சத்துக்கு நான் கையெழுத்து போட்டு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அதுபோக வட்டக்கழக நிர்வாகிகளுக்கு கொடுத்த பணமும் சரியான நபர்களுக்கு சென்றடையவில்லை. தயவு செய்து கொஞ்சம் விசாரணை நடத்தி பார்க்கவும். இதனால் என்னுடைய பாகத்தில் ஓட்டு கம்மியாகிவிடும் என்று சொல்லவில்லை. கண்டிப்பாக 94வது டிவிஷனில் என் பாகத்தில் அதிக வாக்கு பெற்றுத்தருவேன் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை நீங்கள் வேட்பாளர் இல்லை, தளபதிதான் வேட்பாளர். அப்படித்தான் நான் பணியாற்றுவேன். ஆனால் 94வது டிவிஷனுக்கு எவ்வளவு தொகை கொடுத்தீர்கள் என்று விசாரித்து பார்க்கவும். அப்பொழுது கள்வர்கள் அகப்படுவார்கள் என்றும் திமுகவின் எளிய தொண்டன் என அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாட்ஸ்அப் பதிவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.